இன்னைக்கு என்டிஏ கூட்டம் நடந்திருக்கிறது. அதில் பிரதமர் modi நாடாளுமன்ற குழு தலைவராக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். பிரதமராக அவர் பொறுப்பேற்க போகிறார் அப்படிங்கிறதும் உறுதியா தெரிஞ்சிருக்கு. இந்த நேரத்துல எந்த மாதிரியான பேச்சுகள் பரவலா இருக்கு அப்படின்னா, சந்திரபாபு நாயுடும் நிதிஷ்குமாரும் தங்களுடைய ஆதரவை வாபஸ் வாங்கிவிட்டால் இந்த ஆட்சியே வந்து கட்டமைக்க முடியாமல் போகும். அதனால அவங்க பெரிய அளவுக்கு டிமாண்ட் பண்றாங்க. முக்கியமான போர்ட்போலியோஸ் எல்லாம் பாஜகவிடமிருந்து சந்திரபாபு நாயுடுவும் நிதிஷ்குமாரும் பெறுவதற்கான முயற்சி பண்றதா சொல்றாங்க. யதார்த்தம் எப்படி இருக்கு? ஃபினான்ஸ், டிஃபென்ஸ் மாதிரியான முக்கியமான துறைகளை பாஜக விட்டு கொடுக்கும்னு நினைக்கிறீங்களா?
நம்ம மினிஸ்ட்ரி போர்ட்ஃபோலியோ பத்தி பேசுறதுக்கு முன்னாடி இன்னைக்கு சூழல் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்ப்போம். பாஜகவை பொறுத்தவரையில 240 இடங்கள்ல தனியாக அவர்கள் வெற்றி பெற்றிருக்காங்க அப்படின்றது பார்க்க முடியுது. கூட்டணியாக பார்த்தோம் அப்படின்னா 292 இடங்கள்ல வெற்றி பெற்றிருக்காங்க. அவங்களுக்கு தேவை அப்படின்றது 32 இடங்கள் அதிகமாக தேவை. இப்ப தெலுங்கு தேசம் கட்சியையும் ஜேடியூ கூட்டினோம்னா தெலுங்கு தேசம் கட்சி வந்து 16 இடங்கள்ல ஜெயிச்சிருக்காங்க, ஜேடியூ வந்து 12 இடங்கள்ல ஜெயிச்சிருக்காங்க. கூட்டிங்கன்னா 28 தொகுதிகள். இப்ப தெலுங்கு தேசம் கட்சியும் ஐக்கிய ஜனதா தளம் இல்லாம வந்து பாஜகவால ஆட்சியே அமைக்க முடியாதா அப்படின்னு கேட்டா நிச்சயமாக இல்லை. ஏன்னா இப்ப இந்த 22 தொகுதிகளை நீங்க எடுத்துட்டு பாத்தீங்க, 292 நம்பர் என்டிஏவா பார்த்தோம்னா 292, அதுல அந்த 28 எடுத்துட்டு நீங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 264 தொகுதிகள் bjp இருக்கும், அந்த என்டிஏ அலைன்ஸ்ட இருக்கும். இப்ப பாஜகவுக்கு எத்தனை தொகுதிகள் தேவை அப்படின்னா மெஜாரிட்டியா அமைக்கிறதுக்கு, ஆட்சி அமைக்கிறதுக்கு அவங்களுக்கு வெறும் 8 தொகுதிகள் தான் தேவை. அப்ப தெலுங்கு தேசம் கட்சியையும் ஐக்கிய ஜனதா தளத்தையும் நம்பியே அவங்க வந்து அடுத்த 5 ஆண்டுகளை நம்ம கடத்தணும் அப்படின்னு நினைக்கவே மாட்டாங்க. நிச்சயமா அவங்கள்ட்ட ஆல்டர்னேட்டிவான வேஸ் அண்ட் மீன்ஸ் இருக்கும் அப்படின்னு நான் எதிர்பார்க்கிறேன். ஆல்டர்னேட்டிவான வேஸ் அண்ட் மீன்ஸ் என்னென்னலாம் இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து நிறைய சினாரியோஸ் இருக்கு. ஒண்ணு வந்து இப்ப தேசியவாத congress பார்த்தோம்னா இப்ப வந்து அவங்க இந்தியா பிளாக்கோட இருக்காங்க. அவங்க வந்து 8 தொகுதிகள்ல இந்த முறை ஜெயிச்சிருக்காங்க. இப்ப தேசியவாத congress ஐ பொறுத்தவரையில அவங்களுக்கு வந்து பெரிய ஒரு வின்னிங் அப்படின்றது நீங்க அவங்க இந்தியா பிளாக் அலைன்ஸோட இருக்கும்போது இல்லை அப்படின்றதான் கலை யதார்த்தம். ஏன்னா உத்தவ் தாக்கரேயை பொறுத்தவரையில எப்படிங்க ஓபிஎஸ்ஐ இபிஎஸ்ஐ இணைச்சி வச்சு அதிமுகவை அவங்க வந்து அடுத்த ஒரு 5 ஆண்டுகள் கடத்தினாங்களோ அதே மாதிரியான ஒரு சூழலை வந்து மகாராஷ்டிரா பாலிடிக்ஸ்லையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸ்டேட்டை விட அவங்களுக்கு சென்டர் முக்கியம் அப்படின்னு பட்டுச்சு அப்படின்னா உத்தவ் தாக்கரே தான் அடுத்து நடக்கக்கூடிய மகாராஷ்டிரா உடைய தேர்தலில் வந்து முதலமைச்சராக இருப்பாரு அப்படின்னு அவங்க வந்து அனௌன்ஸ் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
சிஎம் கேண்டிடேட்
எனவே ஏற்கனவே இந்த bjp Shiv Sena alliance அப்படின்றது ஒர்க் ஆகக்கூடிய அலைன்ஸ். இன்ஃபேக்ட் நீங்க இந்த நாடாளுமன்ற தேர்தலில் கூட பாத்தீங்கன்னா இப்போ ஓரளவு ஒரு 8 தொகுதிகள்ல, சாரி 7 தொகுதிகள்ல வந்து உத்தவ் சிண்டே சிவசேனா வந்து ஜெயிச்சிருக்காங்க. ஓகே, ஸோ இப்போ அந்த அளவுக்கு ஒரு ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் இருந்தது அப்படின்னா இன்னும் கூட அவங்க நம்பர்ஸ் வந்து கம்மியாக ஆயிருக்கணும். பட் ஓரளவு தக்க வச்சிருக்காங்க. அப்ப அந்த ஓட் ஷேர் அப்படின்றது, ஓட் டிரான்ஸ்ஃபர் அப்படின்றது பிஜேபிக்கும் சிவசேனாவுக்கும் ஒரு நேச்சுரல் அலைன்ஸாவே இருக்கு. அப்ப அந்த ஃபேக்டர்ல வச்சு பார்க்கும்போது உத்தவ் தாக்கரே வந்து அவங்க பக்கம் கூப்பிடுவதற்கு, பாஜக பக்கம் கூப்பிடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. முதலமைச்சர் கேண்டிடேட் நீங்க தான் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குறுதியோட கூப்பிடுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அது ஒரு ஃபேக்டர். அப்ப வந்து 8 தொகுதிகள் அப்படின்றது இப்ப இவர் 9 தொகுதிகளாயிரும். இப்போ உத்தவ் தாக்கரே சிவசேனா போயிடுறாரு அப்படின்னா 9 தொகுதிகளாயிரும். ஏற்கனவே அவங்களுக்கு தேவை வந்து 8 தொகுதிகள் தான். அப்ப 73 273ன்ற நம்பர்ஸ் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. இது ஒரு சினாரியோ. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆர்ஜேடியையும் ஒய்எஸ்ஆர்சிபியையும் கூப்பிட்டு கூட பாஜக வந்து அவுட் சைட் சப்போர்ட் கொடுங்க அப்படின்னு கேட்பதற்கு கூட அதிக வாய்ப்புகள் இருக்கு. பீகார் அரசியலை பொறுத்தவரையில இங்க வந்து நிதிஷ்குமாரும் தேஜஸ்வி யாதவும் நல்ல நெருக்கமான ஒரு உறவோட தான் இருக்காங்க, ஒரு நண்பர்களாக தான் இருக்காங்க. ஒரு ஃபாதர் ஆட்டிடியூட்டோட நிதிஷ்குமார் வந்து
தேஜஸ்வி
தேஜஸ்வி யாதவை பாக்குறாரு. ஸோ அப்போ அங்கே வந்து ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கிறதுனால மேபி நிதிஷ்குமாரை பொறுத்தவரையில இன் ஃபியூச்சர் வந்து நம்ம வந்து வேற மாதிரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் கூட இருக்கலாம். தேஜஸ்வி யாதவோ அங்கே வந்து முதலமைச்சராக ஆக்குவதற்கு பாஜக வந்து ஒரு அலைன்ஸ் கூட ஃபார்ம் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அப்போ அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு ஆர்ஜேடி ஒரு அவுட் சைட் சப்போர்ட் கொடுத்தாங்கன்னா இந்த முறை வந்து 4 தொகுதிகளை ஜெயிச்சிருக்காங்க, ஒய்எஸ்ஆர்சிபி வந்து 4 தொகுதிகளை ஜெயிச்சிருக்காங்க. அப்ப அந்த 8 தொகுதிகள் அப்படின்றது வந்துடும். ஒய்எஸ்ஆர்சிபி வந்து அவுட் சைட் சப்போர்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இங்க டிடிபி வெளியே போயிட்டாங்கன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்கா உள்ள வந்துருவாங்கல்ல. ஏன்னா ஜெகன்மோகன் ரெட்டி மேல நிறைய கேசஸ் இருக்கு. ஸோ அப்போ அந்த ஃபேக்டர்லாம் வச்சு பார்க்கும்போது இது ஒரு சினாரியோ. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இண்டிபெண்ட் கேண்டிடேட்ஸே நிறைய பேர் ஜெயிச்சிருக்காங்க, ஒரு 17 பேர்கிட்ட ஜெயிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ அவங்கள இருந்து அட்லீஸ்ட் ஒரு 8 பேரை வந்து இவங்களுக்கு ஏதுவா இருக்கக்கூடிய ஆட்களை வந்து அவுட் சைட் சப்போர்ட் கூட கேட்கலாம். ஸோ அதனால தெலுங்கு தேசம் கட்சியும் ஜேடியும் கேட்கக்கூடிய எல்லா அமைச்சரவையும் கொடுப்பாங்களா அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ எந்தெந்த தொகுதிகள் அவங்க கண்டிப்பா தரவே மாட்டாங்கன்னு நம்ம சொல்லலாம். பாஜக வந்து இந்த தொகுதிகளை விட்டு கொடுக்க போறது இல்லை அப்படின்னா எது இதெல்லாம் வரும்?
இப்ப மத்திய அமைச்சரவையை பொறுத்தவரையில கேபினெட் மினிஸ்ட்ரி அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு போர்ட்ஃபோலியோ. இந்த கேபினெட் விவகாரங்களுக்கான மத்திய அமைச்சரவைன்னு ஒன்று இருக்கு. ஸோ இப்போ அதுக்கான மினிஸ்ட்ரி அப்படின்னு பார்த்தோம்னா மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ், பாதுகாப்புத்துறை அமைச்சகத்தை வந்து நிச்சயமாக பாஜக விட்டு கொடுக்காது அப்படின்றது நம்பர் 1. ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னா மினிஸ்ட்ரி ஆஃப் ஹோம் அஃபேர்ஸ், அதுக்கும் சான்சஸ் கிடையாது. அதுக்கு பிறகு பார்த்தோம்னா ministry of road and transport and highways, இது ஆல்ரெடி வந்து நிதின் கட்கரி சரியா பண்ணிட்டு இருக்காரு.
நிதின் கட்கரி.
அவருடைய தலைமையில அந்த மினிஸ்ட்ரி வந்து ஒரு பெரிய growth வந்து பார்த்துருக்கு அப்படின்ற பட்சத்துல நிச்சயமா.
இன்னொன்னு modi வந்து அவரை பகச்சிக்க மாட்டார் இல்லையா? அவருடைய இலாக்கால கை வச்சா அது modi க்கு பெரிய நெருக்கடியா மாறும்.
ஆமா ஆமா, ஏன்னா இங்க வந்து ஒரு ஆல்டர்னேட்டிவான ஒரு பாலிடிக்ஸ் பண்றதுக்கான ஒரு சூழல் ஏற்படும். அதனால அதை வந்து பகச்சிக்க மாட்டார் நீங்க சொன்ன மாதிரி. So ministry of road and transport and ஹைவேஸ்ல கை வைக்க மாட்டாங்க.
அதுக்கு பிறகு பார்த்தோம்னா மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபினான்ஸ்லையும் கை வைக்க மாட்டாங்க. மினிஸ்ட்ரி ஆஃப் கார்பரேஷன் வேணா, கார்பரேட் அஃபேர்ஸ் வேணா யாருக்காவது கொடுக்கலாமே தவிர மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபினான்ஸை பொறுத்தவரையில பாஜக தங்கள் பக்கம் வச்சுக்கிறதுல தான் விருப்பப்படுவாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ministry of agriculture and farmer welfare. ஏன்னா அந்த அக்ரிகல்ச்சர் அண்ட் ஃபார்மர் வெல்ஃபேர் பொறுத்தவரையில பாஜக தொடர்ச்சியாக அவங்களுடைய தேர்தல் பரப்புரைகள்ல அவங்களுடைய மேனிஃபெஸ்டோல அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து விவசாயிகளுடைய இன்கம் வந்து நாங்கள் டபுள் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டைரக்ட் டிரான்ஸ்ஃபர் ஸ்கீம்ஸ் எல்லாம் வச்சிருக்காங்க. இப்போ 3 மாதத்துக்கு ஒரு முறை 3000 வந்து ஃபார்மர்ஸ், I think 6 மாசத்துக்கு ஒரு முறை 3000 கொடுக்கறது, அந்த மாதிரி ஒரு ஸ்கீம் ஒன்று வச்சிருக்காங்க. ஸோ அதனால வந்து அதுல ஒரு பெனிஃபிட் அவங்க எதிர்பார்க்கறாங்க. அதனால அந்த துறையை வந்து கொடுக்க மாட்டாங்க அப்படின்றது நம்ம பார்க்கலாம். அதுக்கடுத்து முக்கியமானது வந்து எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ், வெளியுறவுத்துறை அமைச்சகத்தை வந்து கொடுக்க மாட்டாங்க.
வெளியுறவுத்துறை அமைச்சர்
அதுக்கு பிறகு பார்த்தோம் அப்படி க்ளோஸ் டு the heart. ஏன்னா அவங்களுடைய ஐடியாலஜிக்கலா நிறைய விஷயம் அப்படின்னா அது வேற மாதிரி பாராளுமன்றத்துறை அமைச்சகத்தையும் கொடுப்பதற்கான வாய்ப்பு குறைவு. ஏன்னா இவங்க அவங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா சான்சஸ் வந்து கிடைக்கும். ரயில்வேஸ்மே வந்து பக்கம் பார்த்தோம்னா மினிஸ்ட்ரி ஆஃப் ரயில்வேஸை பொறுத்தவரையில நிறைய மாடர்னைசேஷன் வந்து bjp கவர்மெண்ட் தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய பெரிய சக்சஸ் அப்படின்றது வந்தே பாரத் ட்ரெயின், அதுக்கடுத்து புல்லட் ட்ரெயின் வந்து திட்டங்கள்லாம் செயல்படுத்தப்பட்டுட்டு இருக்கு. இப்போ இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் ரயில்வேஸை யாருக்காவது கொடுத்துட்டோம், கூட்டணி கட்சிகள் கொடுத்தோம்னா அந்த அதோடைய வெற்றி, அதோடைய சக்சஸ் வந்து கிளைம் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாம இதுல நிறைய இன்வெஸ்ட் அதையெல்லாம் ஸ்கிராப் இந்த துறையை யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் லா அண்ட் ஜஸ்டிஸை பொறுத்தவரையில அது வந்து உங்களுக்கு நீதிபதிகளே யார் வரணும் அப்படின்றத டிசைட் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல கொலிஜியம் இருக்கு. அதுல வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் லா அண்ட் ஜஸ்டிஸோட ரெக்கமெண்டேஷன், அதை வந்து ப்ராசஸ் பண்றது எல்லாமே இதுல இன்க்ளூடட். ஜட்ஜஸோட நேரடி தொடர்புல இருக்கக்கூடிய ஒரு துறையாக இருக்கிறதுனால நிச்சயமா இதையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க அப்படின்றது சொல்றாங்க. இன்னொரு முக்கியமான துறை வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்தா அது மிகப்பெரிய அளவுல பல பிரச்சனைகளுக்கு உள்ளானது. ஏன்னா நிறைய கார்பரேட் கம்பெனிஸ் வந்து அவங்களுடைய கோஹெட் கிளியரன்ஸ் வாங்குறதுக்கு இந்த துறைக்கு தான் போகணும்.
கிளியரன்ஸ் வாங்குறதுக்கெல்லாம் அங்கதான் வாங்குவாங்க,
ஸோ அதனால வந்து அது கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அது சம்பாதிக்கிறதுக்கான ஒரு துறையா மாறிடும்.
சம்பாதிக்கிறதுக்கான துறையா மாத்திருவாங்க.
ஏன்னா நிறைய ஸ்கேம்ஸ் இந்த துறையில இருக்கு. ஸோ அதனால இதை வந்து கொடுக்க மாட்டாங்க. அது அந்த கவர்மெண்ட்டுக்கே ஒரு கெட்ட பேர் ஏற்படுத்தி தந்துடும்ல ஒரு வகையில அது தப்பா போச்சு அப்படின்னா. ஸோ அதனால அதை கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
இது எல்லாமே முக்கியமான துறைகள், கண்டிப்பா கொடுக்க மாட்டாங்கன்றதை புரிஞ்சுக்க முடியுது. ஆனா இந்த மாதிரி மெயினான துறைகளை விட்டு கொடுத்துட்டு இவங்க பாஜக வேணான்னு கொடுக்குற துறைகளை வாங்கிட்டு சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமாரும் அமைதியாயிருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமா வந்து வேற மற்ற துறைகளும் இருக்கு.
அவங்க என்னென்ன கேட்பாங்க?
அந்த துறைகளை பத்தி நம்ம பேசலாம். இப்ப ரெண்டே ரெண்டு துறைகள் மட்டும் பாக்கி இருக்கு, அதை நான் சொல்லிடுறேன். மினிஸ்ட்ரி ஆஃப் கல்ச்சர் வந்து கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க. Ministry of culture and tourism வந்து பாஜக close to the heart, like education வந்து அவங்க ரொம்ப கவனம் செலுத்தி இருக்கிறாங்க. நிறைய இடங்கள்ல வந்து அது டூரிஸ்ட் பிளேசஸாக மாத்துறதுலேருந்து குறிப்பாக நார்த் ஈஸ்ட் ஸ்டேட்ஸில் வந்து நிறைய ரெனோவேஷன் இந்த துறை சார்பாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால அதை கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னொன்று வந்து ministry of information and broadcasting, அது கொடுப்பதற்கான வாய்ப்பு குறைவு.
மீடியாவை கையில வச்சிருக்கணும்னு இருக்காரு
ஆமா, மீடியா வந்து கண்ட்ரோல் பண்ணும், மீடியாவுடைய சப்போர்ட் அப்படின்றது நமக்கு தேவை அப்படின்றதால இந்த துறையை வந்து கொடுக்க மாட்டாங்க. இப்போ நீங்க கேட்ட மாதிரி என்னென்ன துறைகள்ல வந்து கூட்டணி கட்சிகளுக்கு கொடுப்பதற்கான வாய்ப்பு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நிறைய துறைகள் இருக்கு. அதுல பார்த்தோம்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ministry of commerce and industries வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. Ministry of consumer affairs and food and public distribution அது கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மினிஸ்ட்ரி ஆஃப் டெக்ஸ்டைல்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. Ministry of coal and ministry of mines கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. Ministry of micro small and medium enterprises MSME அது கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. Ministry of ports and shipping and waterways கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்புறம் மினிஸ்ட்ரி ஆஃப் சிவில் ஏவியேஷன் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்டீல்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மினிஸ்ட்ரி ஆஃப் சோசியல் ஜஸ்டிஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மினிஸ்ட்ரி ஆஃப் மைனாரிட்டி அஃபேர்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. Ministry of rural development and ministry of Panchayat Raj அது கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பவர் மினிஸ்ட்ரி கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்புறம் வந்து மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா யூஸ்வலாக அந்த மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் எல்லாம் வந்து கூட்டணி கட்சிகள் டிமாண்ட் பண்ணும்போது கொடுத்துருக்காங்க இந்த பாஸ்ட், அதனால கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெவி இண்டஸ்ட்ரீஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுவும் இல்லாம மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட்னு இருக்கு, எம்ஓஎஸ்ன்னு சொல்லுவோம். அதுல வந்து நீங்க அக்கமடேட் பண்ணுவாங்க.
இணை அமைச்சர்கள்.
இப்ப நம்ம கேபினெட் நம்ம சொன்னோம்ல, போர்ட்ஃபோலியோ சொன்னோம்ல, ஸோ அதுல எல்லாம் வந்து எம்ஓஎஸ் வந்து அலோகேட் பண்ணுவாங்க, கூட்டணி கட்சிகளுக்கு கொடுப்பாங்க. அதுல எந்த சிக்கலும் இல்லை. பட் அமைச்சராக அனைத்து அதிகாரம் கொண்ட அமைச்சராக, கேபினெட் அமைச்சராக கொடுப்பதற்கான வாய்ப்பு தான் குறைவே தவிர இணையமைச்சர் பதவிகள் அப்படின்றது ஈஸியா கிடைக்கும். அது இல்லாம மினிஸ்டர் ஆஃப் இண்டிபெண்ட் சார்ஜ்னு சொல்லுவாங்க, தனிப்பொறுப்புடன் கூடிய அமைச்சரவை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல பார்த்தோம்னா நிறைய இருக்கும் உங்களுக்கு. மினிஸ்ட்ரி ஆஃப் ஸ்டேட், இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் கார்பரேட் அஃபேர்ஸ்னு இருக்கு. Ministry of state independent charge for ministry of planning அப்படின்றது இருக்கு. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் தொடர்பாக இருக்கு. ஸோ அதுல எல்லாம் வந்து அவங்க வந்து நிறைய வாய்ப்புகள் இருக்கு. Ministry of fisheries and animal husbandry and dairying, so அந்த மாதிரி இது இருக்கு. இந்த மாதிரி நிறைய இது கொடுப்பாங்க. பட் மத்திய அமைச்சரவையை பொறுத்தவரையில இடம்பெறக்கூடிய முக்கியமான துறைகளான கேபினெட் பொறுப்புடன் கூடிய அமைச்சரவைகளை கொடுப்பதுல சிக்கல்கள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
அதே நேரத்துல இப்போ நீங்க எந்தெந்த போர்ட்ஃபோலியோஸ்லாம் விட்டு கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லியிருந்தீங்க, எதெல்லாம் கொடுப்பாங்கன்னு சொல்லியிருந்தீங்க. இது இப்போ என்ன இன்னொரு கேள்வி வருது அப்படின்னா, யார் யாரெல்லாம் அமைச்சரவை பட்டியலில் இருப்பாங்க இந்த முறை? ஏற்கனவே வந்து அங்க பாஜகவின் தலைவர்கள் நிறைய பேர் அமைச்சர்களா இருந்திருக்கிறாங்க, அதுல சிலர் தோல்வி அடைந்திருக்கிறாங்க. அப்படி நம்ம கண்டிப்பா இவங்கெல்லாம் இருப்பாங்க அப்படின்னா யாரெல்லாம் சொல்லலாம்?
நிச்சயமாக ராஜ்நாத் சிங் இருப்பாரு, அமித்ஷா இருப்பாரு, நிதின் கட்கரி இருப்பாரு. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா பியூஷ் கோயல் இருப்பாரு, அப்புறம் தர்மேந்திர பிரதான் இருப்பாரு.
தர்மேந்தர் பிரதான் இந்த முறை இருக்க வாய்ப்பு இருக்கா? ஒடிசால ஆட்சி அமைக்கும் போது அவருடைய பேரும் அதுல சொல்றாங்க.
இல்ல அவர் மட்டும் இல்ல, ரேஸ்ல வந்து 3-4 பேர் சொல்றாங்க, அதுல அவருடைய பேரு இருக்கு. ஒருவேளை தர்மேந்திர பிரதான், ஆக்சுவலா தர்மேந்திர பிரதானை பொறுத்தவரையில நல்ல ஒரு செயல் வீரர், ஆக்சுவலா ஸ்டாட்டிஸ்டிக்ஸா நல்லா ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு நபர். மோடிக்கு க்ளோஸா ஒரு நெருங்கிய அளவுல நல்லா ஒர்க் பண்ணக்கூடிய பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் காமிக்கக்கூடிய அமைச்சர்கள்ன்ற வரிசையில தர்மேந்திர பிரதான் இருக்கார். அதுல வந்து பியூஷ் கோயல் முன்னாடி இருந்தாரு. அந்த வரிசையில பார்த்தோம்னா இப்ப தர்மேந்திர பிரதானும் இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இதெல்லாமே வந்து modi அமித்ஷா டீம்ல இருக்கக்கூடிய நபர்கள். ஸோ அதனால அவங்களுடைய சப்போர்ட் வந்து சென்டருக்கு தேவைப்படும் அப்படின்றதுனால அவங்கள வச்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்ப ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியை பொறுத்தவரையில நிர்மலா சீதாராமனை வந்து அவங்க ரொம்ப நம்புறாங்க, அதனால வந்து ரிட்டைன் பண்ணுவாங்க.
ரிட்டைன் பண்ணுவாங்களா?
அதே மாதிரி அஸ்வினி வைஷ்ணவும் தொடர்ச்சியாக இருப்பார் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அஸ்வினி வைஷ்ணவ் இப்ப ரீசெண்டா வந்து ராஜ்யசபா தேர்வு செய்யப்பட்டாரு ஒடிசால இருந்து.
ராஜ்யசபா
ஸோ இப்போ அவர் வந்து இருப்பார். ஏன்னா அதிகாரிகளை விட்டு கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்றாங்க. சில அதிகாரிகள் இப்போ ஜெய்சங்கர்லாம் இருக்கார்ல, அவங்கெல்லாம் வந்து ஸ்டாட்டிஸ்டிக்கலா வந்து எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஜெய்சங்கர், அஸ்வினி வைஷ்ணவ் இவங்கெல்லாம் வந்து ஃபார்மர் IAS officer. So அவங்களெல்லாம் வந்து பியூரோக்ராட்ஸ்.
bureaucrats
ஸோ அதனால வந்து அவங்களெல்லாம் விட்டு கொடுப்பதற்கான வாய்ப்பு இல்லை, அவங்களெல்லாம் ஹோல்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரியான தகவல் தான் வருது. அதே மாதிரி கிரண் ரிஜிஜுவும் தொடர்வார் அப்படின்றது பார்க்க முடியுது. இதெல்லாம் வந்து இப்போதைக்கு இருக்கக்கூடிய நேம்ஸ். அதே மாதிரி ஜோதிராதித்யா, ஆமா ஆமா, ஏன்னா ஏற்கனவே வந்து அவர் UPA 1லையும் UPA 2லையுமே வந்து அமைச்சராக இருந்திருக்காரு.
வேற ஒரு முக்கிய துறை ஏதாவது
ஒரு ஆமா ஆமா ஒரு கேபினெட் அந்தஸ்தோட இருக்கக்கூடிய அமைச்சராகவும் இருந்திருக்காரு.
congress பீரியட்ல.
அதனால அவருக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. அந்த மாதிரியான எக்ஸ்பர்ட்ஸ் இப்ப கூட்டணி கட்சியில எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரிந்த அனுபவம் இருக்கக்கூடிய நபர்களை வந்து பாஜக இந்த முறை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அதனால ஜோதிராதித்யா சிந்தியாவுக்கு கேபினெட் அந்தஸ்துடன் கூடிய அமைச்சர் பொறுப்பு வழங்குவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு அப்படின்றத இந்த பட்டியலில் நம்ம இப்போதைக்கு சொல்லலாம்
அதே போல இப்போ கடந்த கேபினெட்ல இருந்த சில அமைச்சர்கள் தோல்வி அடைந்திருக்காங்க. ஸ்மிருதி இரானி 1.67 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல தோத்திருக்காங்க. அர்ஜுன் முண்டா 1.49 லேக்ஸ் வித்தியாசத்துல தோத்திருக்காரு. RK Singh, அப்புறம் கேரளாவை சேர்ந்த ராஜீவ் சந்திரசேகர் அவர் வந்து சசி தரூர் கிட்ட ஒரு 16,000 சொச்சம் வாக்குகள்ல தோல்வி அடைந்திருக்கிறாரு. இப்போ இவங்கெல்லாம் தோல்வி அடைந்தாலும் பார்லிமெண்ட்டுக்குள்ள எதிர்கட்சிகளை வந்து சமாளிப்பதற்கான நபர்களா இருந்திருக்கிறாங்க. கடந்த காலங்களில் ஸ்மிருதி இரானியை வச்சு பலமுறை ராகுல் அட்டாக் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ராஜீவ் சந்திரசேகருக்கான ரோல்
இருக்காங்க. ஸோ அதனால வந்து பெர்ஃபார்மன்ஸ் பேஸ்டு தான் இந்த கவர்மெண்ட் வந்து யூஸ்வலாக இருப்பாங்க. சில மாநிலங்கள்ல வந்து ஸ்ட்ராட்டஜி, இப்போ எல் முருகன் மாதிரியான ஒரு நபர் வந்து எம்ஓஎஸ் ஆக்குறதுனால அந்த பர்டிகுலர் கம்யூனிட்டி ஆஃப் பீப்புளை வந்து நமக்கு வந்து கொண்டு வர முடியும், நம்மளுடைய வாக்காளர்களாக மாற்ற முடியும் அப்படின்றது அவங்களுடைய ஒன் ஆஃப் the ஸ்ட்ராட்டஜியா இருந்தது. அந்த மாதிரி மாநிலத்துக்கு மாநிலம் வந்து ஸ்ட்ராட்டஜி பண்ணி ஒர்க் பண்ணுவாங்க. இந்த முறை எனக்கு தெரிந்து maybe Smriti Irani 1 or 2 people வந்து அவங்க அந்த மாதிரி ராஜ்யசபா எம்பி ஆக்கி கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்கன்னா, நான் ஏன் இதுல வந்து கொண்டு வர மாட்டாங்கன்னு சொல்றதுக்கும் ஒரு ரீசன் இருக்கு. இந்த முறை உத்தரப்பிரதேசத்துல 29 இடங்கள்ல வந்து பாஜக தோல்வி அடைந்திருக்காங்க. அவங்களுடைய நம்பர்ஸ் அப்படின்றது 2019ல 62 இடங்களை ஜெயிச்சவங்க 29 இடங்கள்ல வந்து தோல்வி அடைஞ்சிருக்காங்க. மகாராஷ்டிரால வந்து 2019ல 23 இடங்கள்ல வெற்றி பெற்றாங்க. ஆனா வந்து இந்த முறை 14 இடங்கள்ல தோல்வி அடைந்திருக்கிறாங்க. ராஜஸ்தான்ல பார்த்தோம்னா கம்ப்ளீட் ஸ்வீப் இருந்திருக்கு 25 இடங்கள்ல 2019ல. இப்போ வந்து 11 இடங்கள்ல தோல்வி அடைந்திருக்காங்க. கர்நாடகால வந்து 25 இடங்கள்ல வெற்றி பெற்ற பாஜக இந்த முறை வந்து 8 இடங்கள்ல தோல்வி அடைந்திருக்காங்க. ஸோ இப்போ ஒரு டாப் ஸ்டேட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான், கர்நாடகா, ஈவன் குஜராத்ல வந்து ஒரு இடத்துல தோல்வி அடைந்திருக்காங்க. அதெல்லாம் வந்து பிரதமருடைய உள்துறை அமைச்சருடைய ஹோம் ஸ்டேட், அமித்ஷாவுடைய ஹோம் ஸ்டேட். அந்த இடத்துல வந்து ஒரு இடத்துல தோல்வி சந்திச்சிருக்காங்க. ஒரு இடத்துல வந்து சூரத்துல வந்து அன்னபோஸ்டா தேர்வு செய்யப்பட்டாங்க அப்படின்றதெல்லாம் பார்க்க முடியும். இப்போ ஓவராலா பார்க்கும்போது இந்த ஸ்டேட்ஸ்ல வந்து பாஜக தோல்வி அடைந்திருக்கிறதுனால நிச்சயமாக இந்த மாதிரி ஒரு பலப்பரீட்சைக்கு போக மாட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
தோல்வியடைந்த மாநிலங்களுக்கு திரும்பவும் அந்த கட்சி அங்க வளர்க்கணுன்றதுக்காக அங்க ரெப்ரசன்டேஷன் கொடுப்பாங்களா, இல்ல இந்த மாநிலம் தான் நமக்கு நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணிருக்கு, அங்க பொறுப்பாளரை யாரை நியமிச்சோமோ அவர் தான் பெரிய வெற்றியை வாங்கி கொடுத்துருக்காருன்னு அவங்களுக்கு நிறைய பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்கா?
நிச்சயமாக எங்கெல்லாமே வந்து அதிகமாக வெற்றியை தேடி தந்திருக்காங்களோ அந்த இடத்துல ரிவார்டு கொடுப்பாங்க.
ஃபோக்கஸ் எதுல இருக்கும் கேட்க.
ரிவார்டுனா என்னது, உங்களுக்கு வந்து அவங்கள அடுத்த கட்டத்துக்கு அவங்கள பயன்படுத்திக்கிறது, அந்த மாதிரியான வேலைகள் இருக்கும். அதே நேரத்துல வந்து எங்கெங்கெல்லாம் தோல்வியோ அங்கே வந்து உடனடியாக பாஜக களத்துல இறங்கி வேலை செய்ய வேண்டிய கட்டாயத்துல இருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மகாராஷ்டிரால வந்து இன்னும் ஒரு வருஷத்துல எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ அப்ப மகாராஷ்டிரால வந்து களப்பணி ஆற்ற வேண்டிய ஒரு தேவை இருக்கு. அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா கர்நாடகால ஆல்ரெடி ஒரு பாப்புலர் கவர்மெண்ட்டா congress கவர்மெண்ட் மாறிக்கிட்டு இருக்கு. ஏன்னா அவங்க நிறைய கேரண்டி ஸ்கீமை வச்சு நிறைய வந்து ஒரு மக்கள் மத்தியில ஒரு நல்ல பேரை எடுத்துட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய வளர்ச்சி அப்படின்றது பெருசு. அசம்பிளி எலெக்ஷன்லையும் மாசிவான ஒரு வெற்றி, தனிப்பெரும்பான்மையோட ஒரு வெற்றியை பெற்றாங்க. அதுக்கு பிறகு நடந்த நாடாளுமன்ற தேர்தலையும் ஒரு இடத்துல இருந்து இப்போ வந்து அவங்களுடைய டேலியை இன்க்ரீஸ் பண்ணிடுறாங்க. அதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமா பார்க்கப்படுது. இப்போ கர்நாடகால ஒரு ஃபேஸே இல்லாம இருக்கு. எடியூரப்பாவுடைய பையன் இருந்தாலுமே அங்க வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஃபேஸ் இல்லாத ஒரு நிலை இருக்கு. இங்க இப்ப மகாராஷ்டிரால பாத்தீங்கன்னா உடனடியாக இந்த ரிசல்ட்டை பார்த்தோன்னே 14 இடங்கள்ல தோல்வி அடைந்ததை ஒட்டி தேவேந்திர ஃபட்னாவிஸ் அவருடைய டெபுட்டி சிஎம் பதவியை ராஜினாமா பண்ணிட்டார்.
2020 எல்லாம் அதுல இருக்க போகுதுன்ட்டு போறாரு.
இப்ப அந்த ரெசிக்னேஷன் தொடருமா? அப்படி பார்த்தா தமிழ்நாட்டை பெருசா எதிர்பார்த்தாங்க. தமிழ்நாட்டுல bjp அக்கௌண்ட் ஓபன் பண்ணல, திமுக பெரிய நெருக்கடியை bjpக்கு எப்பவுமே கொடுத்துட்டு இருக்கோம். இந்த முறை 40 எம்பி கையில கொடுத்துருக்கீங்க. அப்போ இங்க தமிழ்நாடு bjpயோட நிலைமை என்ன?
தமிழ்நாடு பாஜகவை பொறுத்தவரையில 2026 தான் இலக்கு அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு. எனக்கு தெரிஞ்சு பாஜகல மிகப்பெரிய ஒரு மாற்றம் இன்னும் ஓரிரண்டு மாதங்கள்ல நடப்பதற்கான வாய்ப்பு இருப்பது போல தெரியுது. ஏன்னா தமிழிசையை வந்து இவ்வளவு ஓக்கலா இதுவரையும் பேசவே இல்லை, ரொம்ப சட்டிலா தான் அவங்க ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ணாமலை சார்ந்த கருத்துக்களுக்கோ அல்லது வந்து பொதுவான கருத்துக்களுக்கோ அவங்க வந்து எப்பயுமே அவங்களுக்கு ஒரு ஒப்பீனியன் இருக்கும், அதை வந்து ஒரு மனசு நோகாம சொல்லுவாங்க, இல்ல அது வந்து விமர்சனமாகாத வகையில அவங்க வந்து கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. ஆனா இப்போ வந்து ஓப்பனா அது அண்ணாமலையுடைய கருத்து அப்படின்னு அவங்க சொல்றதை பார்க்கும் பொழுது நிச்சயமாக அங்க வந்து சம்திங் is cooking அப் அப்படின்றதா நமக்கு தெரியுது. ஏன்னா ஒரு இடத்துல இருந்து இன்னொருத்தரை நகர்த்துவதற்கு எப்பயுமே வந்து ஒரு தலைமை என்ன செய்யும் அப்படின்னா அதுக்கு கேபபிளா இருக்கக்கூடிய இன்னொரு வந்து பஸ்ட் ஆகி அவரே ரிசைன் பண்ணிடுவார். ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலைகள் தான் நடக்கும். ஸோ பாஜகவை பொறுத்தவரையில அண்ணாமலையை திடீர்னு போக சொல்ல முடியாது அப்படின்ற ஒரு நிலையும் இருக்கலாம். இல்லை எப்படி அடுத்த ஒரு மாதம் இருக்க போகுது அப்படின்றத கவனிச்சு கூட ஒரு நடவடிக்கை எடுக்கலாம். ஆனா தமிழிசை சவுந்தரராஜனை பொறுத்தவரையில அவங்களுடைய பேச்சும் உற்சாகமும், ஏன்னா வந்து தென் சென்னையில தோல்வி அடைந்ததுக்கு பிறகு அங்கே வெற்றி பெற்றவர் ஒரு ஆபீஸ் திறக்கிறதுக்கு முன்னாடி இவங்க ஒரு ஆபீஸ் திறக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு லாங் டேர்ம் ஸ்ட்ராட்டஜியா ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் சவுத் சென்னை ஏதோ ஒரு கேம்பெயின் மாதிரி ஒன்று பண்றாங்க. அதுல இணையும்பாரு இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து அவங்க அழைக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவங்க வந்து உடனடியாக வேற ஒரு மாநிலத்துக்கு கவர்னரா போற மாதிரிலாம் தெரியல, அவங்க வந்து கிரவுண்ட்ல ஒர்க் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி தான் தெரியுது. அவங்க ஆளுநராக ஆவதற்கான வாய்ப்பு இனி வரக்கூடிய நாட்கள்ல இல்லை அப்படின்றது தான் அவங்களுடைய இமீடியட் ரியாக்ஷன் ஆக்டிவிட்டி எல்லாம் பார்க்கும்போது நம்மளால கணிக்க முடியுது. இப்ப ஒரே உரைக்குள்ள ரெண்டு கத்தி எப்படி இருக்க முடியும்? ஸோ அப்ப நிச்சயமாக தமிழிசை சவுந்தரராஜனை பொறுத்தவரை அவங்களுக்கான இம்பார்ட்டன்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்க தொடங்கியிருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து அமித்ஷா, மிக முக்கியமாக அமித்ஷா வந்து தமிழிசை சவுந்தரராஜனை நம்புறார். அவங்க வந்து ஒரு களப்பணியாளர் அப்படின்றது தெரியும். ஏன்னா தமிழிசை சவுந்தரராஜன் நான் க்ளோஸா வாட்ச் பண்ணியிருக்கேன், அவங்க சார்ந்த விஷயங்கள் எல்லாம் நான் ரிப்போர்ட் பண்ணியிருக்கேன். நான் டெல்லியில பணியாற்றும் போது கூட அவங்க வந்து நிறைய நேரங்கள்ல அந்த மீட்டிங்காக வருவாங்க. அப்ப அவங்கள்ட்ட உரையாடும் போது அந்த உற்சாகம் இதெல்லாம் கவனிக்கும் போது அங்க தலைமை நிச்சயமாக அவங்கள வந்து நம்புறாங்க. இவங்க வந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு லேடி, சும்மா வந்து பேசக்கூடியவங்க கிடையாது, களத்துல ஒர்க் பண்ணக்கூடியவங்கன்னு நம்புறாங்க. அதனாலதான் ஒரு பெரிய ஒரு கவர்னர்ஷிப்பே கொடுத்தாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு கொடுப்பதற்கான அவசியமே கிடையாது. ஸோ அதனால தமிழிசை சவுந்தரராஜன் பொறுத்தவரையில ஒரு கேபபிளான ஒரு தலைவர். அவங்களுடைய ப்ரெஸ் மீட்டை பாருங்க, பார்த்தீங்கன்னா எந்த இடத்துலையுமே வந்து ஒரு அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்தவே இல்லை. அவங்க வந்து எதிர் விமர்சனம் வைக்கிறாங்க, அந்த குற்றச்சாட்டுக்கு இல்லை அவங்க மேல இருக்கக்கூடிய விமர்சனத்துக்கு ஒரு பதிலாகத்தான் அது இருக்குதே தவிர எந்த வகையிலையும் ஒரு அட்டாக் மோடுக்கு அவங்க போகவே இல்லை. ஸோ அந்த மாதிரியான ஒரு தலைவர் இங்கே இருக்கும் பொழுது மேபி பாஜக இன்னும் கூட வளரலாம், அது நம்பர்ஸா மாறலாம் கூட நினைக்கலாம். ஏன்னா சோஃபார் அண்ணாமலையை பொறுத்தவரையில சோசியல் மீடியால மிகப்பெரிய ஒரு பஸ்ஸை வந்து அவர் கிரியேட் பண்ணியிருக்காரு. அது நம்ம இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனா அது வந்து ரிசல்ட்டா கன்வெர்ட் ஆச்சா அப்படின்னு கேட்டா இல்லை இல்லை. இப்போ நம்ம இவ்வளவு நேரம் பேசுறோம், அது வியூஸ் ஆகி அது ரெவன்யூ ஆனா தானே அதுக்கு ஒரு வேல்யூ. அது ஜஸ்ட் வியூஸா மட்டும் இருந்தது இல்லை நம்ம ஜஸ்ட் ஒரு லைவ் மட்டும் பண்ணிட்டு போனோம் அப்படின்னா அதுல யூஸே கிடையாதுல்ல. அந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி தானே ஒரு தேசிய தலைமை பார்க்கும். ஸோ அதனால வந்து நிச்சயமாக தமிழ்நாடு பாஜகல இனி வரக்கூடிய நாட்கள்ல வந்து நிறைய மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம அவங்களுடைய ஒரு கருத்தை வந்து இன்னைக்கு நிறைய பேர் வந்து சோசியல் மீடியால பேச ஆரம்பிக்கிறாங்க. இன்ஃபேக்ட் அவங்க அப்படி பேசும்போது கூட கருநாகராஜன் பக்கத்துல இருக்காரு, கராத்தே தியாகராஜன் பக்கத்துல இருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது இவங்களுக்கான ஒரு கோஷ்டி ஒன்று உருவாகுதோ அப்படின்ற ஒரு எண்ணம் வருது. ஏன்னா நீங்க அண்ணாமலை பேசும்போது பாத்தீங்கன்னா நிறைய பேர் இப்ப இருக்கிறது இல்லை, அவர் மட்டும்தான் சிங்கிள் ஹேண்டடா பேசுற மாதிரி நமக்கு தோணுது.
இப்போ ஓவராலாக இந்த நேரலையில் நம்ம கேபினெட் யார் யாருக்கு வாய்ப்பு இருக்கு, எந்தெந்த கூட்டணி கட்சிகள் எதை எதெல்லாம் கேட்க போறாங்க அப்படிங்கிறத பேசியிருக்கோம். அடுத்தடுத்த நேரலைகளில் மத்திய அமைச்சரவை வேற எப்படியெல்லாம் அமைய போகிறது, அல்லது புதிதாக ஏதாவது கட்சிகள் வர வாய்ப்பு இருக்கா, இந்தியா கூட்டணியினுடைய அடுத்த கட்ட நகர்வு என்ன அப்படிங்கிறதையும் விரிவாக பேசலாம்னு நினைக்கிறேன். நேரலையில் இணைந்த அனைவருக்கும் நன்றி.